தூத்துக்குடியில் குடியரசு தின விழா கோலாகலம். மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தி 4,62,64,556 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தூத்துக்குடியில் குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இந்திய குடியரசு தின விழா இன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட விளையாட்டு அரங்கில் குடியரசு தின விழா இன்று கொண்டாடப்பட்டது. விழாவினை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் காலை 8 மணிக்கு மாவட்ட விளையாட்டு அரங்கிற்கு வந்துள்ளார். அவரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், மாவட்ட வருவாய் அலுவலர் ரவிச்சந்திரன் ஆகியோர் வரவேற்றனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் தேசிய கொடியை ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். சமாதானத்தை வலியுறுத்தும் வகையில் புறாக்கள் மற்றும் மூவர்ண பலூன்களை மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் பறக்கவிட்டார். விழாவில் சிறப்பாக பணியாற்றிய 73 காவலர்களுக்கு முதலமைச்சர் பதக்கங்களையும் 54 காவலர்களின் சிறப்பான பணியை பாராட்டி போலீசாருக்கு பதக்கங்களையும் நற்சான்றிதழ்களையும் மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை மூலம் 67 பேருக்கு 4,62,64,556 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் வழங்கினார். மேலும் சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் வாரிசுதாரர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.